வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்றைய அதிகாரம் இனியவை கூறல்.
குறள் தொன்னூற்றி ஒன்று. இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறளவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். உரை: அன்புடன் வஞ்சனையின்றி மெய்யுணர்ந்த சான்றோர் பேசுவதெல்லாம் நல்ல சொல்லாகும். குறள் தொன்னூற்றி இரண்டு. அகனமர்ந்தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். உரை: முகமலர்ச்சியுடன் நற்சொல் பேசுவது மனமலர்ச்சியுடன் தானம் செய்வதை விட மேலானது. குறள் தொன்னூற்றி மூன்று. முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானும் இன்சொலினதே அறம். உரை: முகமலர்ந்து பார்த்து மனமகிழ்ந்து நற்சொல் கூறுவதே அறம். குறள் தொன்னூற்றி நான்கு. துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறுவும் இன்சொலவர்க்கு. உரை: மகிழ்வடையச் செய்யும் நற்சொல் பேசுபவர்க்கு துன்புறும் வறுமை இருக்காது. குறள் தொன்னூற்றி ஐந்து. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. உரை: பணிவுடன் நற்சொல் பேசுவதே ஒருவர்க்கு அணிகலனாகும், மற்றவை வேறாகும். குறள் தொன்னூற்றி ஆறு. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். உரை: நற்சொற்களை விரும்பி பேசுகையில் அறம் வளர்ந்து தீமைகள் குறையும். குறள் தொன்னூற்றி ஏழு. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைபிரியாச் சொல். உரை: பண்பிலிருந்து விலகாத சொற்கள் பிறர்க்கும் சொல்லுபவர்க்கும் பயனளிக்கும். குறள் தொன்னூற்றி எட்டு. சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். உரை: தீங்கில்லா நற்சொல் பேசுதல் வாழ்விலும் இறப்பிலும் இன்பம் தரும்.
குறள் தொன்னூற்றி ஒன்பது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. உரை: இனிய சொல்லின் இனிமை உணர்ந்தும் கடுஞ்சொல் பேசுதல் எதனாலோ?
குறள் நூறு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பக் காய்கவர்ந்தற்று. உரை: நற்சொல் இருக்க கடுஞ்சொல் பேசுதல் கனியைத் தவிர்த்து காய் உண்பதாகும். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.